வணக்கம் நண்பர்களே. ஒரு பத்து ரூபா கொடுத்தாவது இந்த ஒரு பொருளை அமாவாசை அன்றுக்கு முன்னோர்களை நினைத்து காகத்துக்கு உணவாக வைங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். வாழ்க்கையில் நாம் அனைவரும் சில சமயங்களில் ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு தடங்கல்கள், எவ்வளவு உழைத்தாலும் ஏன் என்னால் உயர முடியவில்லை, பணம், புகழ், பதவி, நல்ல உறவுகள், ஏன் இவையெல்லாம் என்னை தேடி வர மறுக்கின்றன என்று கண்ணீருடன் கேள்வி கேட்டதுண்டா? மனம் முழுக்க ஒரு பாரம், வாழ்க்கையின் ஓட்டம் தடைப்பட்டது போன்ற உணர்வு. இவற்றுக்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியாமல் தவிக்கிறீர்களா? நண்பர்களே, இந்த கேள்விகளுக்கான பதில் பல சமயங்களில் நம் கண்ணுக்கு தெரியாத, ஆனால் நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் தீர்மானிக்கும் ஒரு சக்திக்குள் அடங்கியிருக்கிறது. அதுதான் நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம். ஆம், இதை வெறும் பழைய சம்பிரதாயம் என்று அலட்சியமாக கடந்து செல்லாதீர்கள். நம்மை இந்த பூமிக்கு கொண்டு வந்து நமக்காக உழைத்து தன் வாழ்நாள் முழுவதையும் தியாகம் செய்து நம் தலைமுறையின் நலனுக்காக பாடுபட்ட நம் முன்னோர்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய ஒரு மகத்தான உணர்வு பூர்வமான நன்றி கடன் இது. இந்த நன்றி கடன் நீங்கள் கற்பனை செய்யாத அளவுக்கு கோடி கோடியான நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் உங்கள் வாழ்வில் பொழியும். இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, காலம் காலமாக நம் பெரியோர்களால் கடைபிடிக்கப்பட்டு பல லட்சக்கணக்கானோர் தங்கள் வாழ்வில் கண்ட உண்மையான அற்புதம். இன்று நாம் பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையின் போக்கையே புரட்டி போட்டு புதிய வெளிச்சத்தை காட்டும் வல்லமை கொண்டது. ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்வின் ஒரு திருப்புமுனையாக அமையும். ஏன் அமாவாசை இவ்வளவு முக்கியம்? இது வெறும் ஒரு நாள் அல்ல, உங்கள் வாழ்வின் புத்துயிர்ப்பின் நாள். பலர் அமாவாசை என்றால் ஏதோ பெரிய பூஜைகள் செய்ய வேண்டும், மந்திரங்கள் சொல்ல வேண்டும், ஆயிரக்கணக்கில் செலவழிக்க வேண்டும் என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை நினைவுகூர ஒரு முக்கியமான நாள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களுக்கு உரிய ஒரு அபரிமிதமான சக்தி வாய்ந்த நாள்தான். மாதம் ஒருமுறை வரும் இந்த அமாவாசை தினத்தில் விண்ணுலகில் இருக்கும் நம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் நாம் அளிக்கும் மரியாதையையும் அன்பையும் பெற்றுக்கொள்ளும் நோக்கத்துடன் பூமிக்கு வருகின்றனர். இது வெறும் ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, பல தலைமுறைகளாக நம் பெரியோர்கள் கடைபிடித்து தங்கள் வாழ்வில் கண்ட உண்மையான அற்புதம். எப்படி ஒரு ஆலமரத்தின் வேர்களான முன்னோர்களின் ஆசிகள் இல்லாவிட்டால் நமது வாழ்க்கை அசைந்து கொடுக்கும், தடுமாறும், எதிலும் பிடிப்பில்லாமல் போகும். பித்ரு தோஷம் என்பது வெறும் சாபம் அல்ல, அது முன்னோர்கள் நம்மிடம் இருந்து எதிர்பார்க்கும் அன்பையும் மரியாதையையும் நாம் கொடுக்க தவறியதால் ஏற்படும் ஒரு சக்தி குறைபாடு. இந்த குறைபாடுதான் உங்கள் வாழ்வில் பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் நிதி நெருக்கடிகள், வருமானம் வந்தும் சேமிக்க முடியாமல் போவது, வீண் விரயங்கள், திருமணத் தடைகள், இல்லற வாழ்வில் சிக்கல்கள், குழந்தை பாக்கியமின்மை, பிள்ளைகளால் ஏற்படும் தொல்லைகள், தொழிலில் தொடர்ந்து வரும் நஷ்டங்கள், வியாபாரத்தில் பின்னடைவுகள், குடும்பத்தில் நிம்மதியின்மை, சண்டைகள், உடல்நலக் குறைபாடுகள், எதற்கெடுத்தாலும் மருத்துவ செலவுகள், தொடர்ந்து வரும் துரதிர்ஷ்டங்கள், மன அமைதியின்மை, மனதில் ஒரு பயம், இவை அனைத்திற்கும் முன்னோர்களின் ஆசீர்வாதமின்மையே ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். இதை சாதாரணமாக புறந்தள்ளி விடாதீர்கள். நம் வாழ்வின் அடித்தளமே இந்த வேர்கள்தான். முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதித்தால் நம் பாதை சீராகும், நம் கர்ம வினைகள் கூட குறையும். இது நம் வேர்களை போற்றும் ஒரு வாழ்வியல் தத்துவம் என்பதை உணருங்கள். இந்த ஒரு சிறு புரிதல் உங்கள் வாழ்வையே ஒளிமயமாக்கும். அமாவாசை நாளில் பிரபஞ்ச சக்தி மிகவும் உயர்வாக இருக்கும். நம் முன்னோர்களுடன் ஆத்ம ரீதியாக தொடர்பு கொள்ள மிக உகந்த நேரம் இது. இந்த நாட்களில் நீங்கள் மனதாரச் செய்யும் ஒவ்வொரு செயலும் நேரடியாக அவர்களை சென்றடைந்து அவர்களின் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். நண்பர்களே, ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நீங்கள் ஆடம்பரமாக எதுவும் செய்ய தேவையில்லை. ஆயிரக்கணக்கில் செலவழித்து பெரிய பூஜைகள் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. உங்கள் மனதாரச் செய்யும் ஒரு சிறிய செயலே போதும். ஐயர் வைத்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை நண்பரே. நீங்களே நேரடியாக உங்கள் முன்னோர்களுடன் பேசலாம். ஆம், வெறும் பத்து ரூபாய் செலவில் கூட நீங்கள் உங்கள் முன்னோர்களின் ஆசியையும் கோடி புண்ணியத்தையும் பெற்று உங்கள் தலைவிதியையே மாற்றலாம். இது ஒரு ரகசியம். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்யக்கூடிய மகத்தான செயல். அமாவாசை அன்று காலையில் சூரிய உதயத்திற்கு முன் அல்லது முடிந்தவரை அதிகாலையில் எழுந்து சுத்தமாக நீராடுங்கள். உங்கள் உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். சுத்தமான உள்ளத்தோடு செய்யப்படும் எந்த ஒரு காரியமும் முழு பலனை தரும். இது உங்கள் முன்னோர்களை வரவேற்க உங்கள் ஆன்மாவை தயார்படுத்தும் முதல் மற்றும் முக்கியமானபடி. நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்க உங்கள் உடலும் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும். குளித்த பின் உங்கள் வீட்டில் பூஜை அறையிலோ அல்லது ஒரு அமைதியான மூலையிலோ உங்கள் முன்னோர்களின் படங்களுக்கு முன் அமைதியாக அமருங்கள். படமில்லாவிட்டாலும் பரவாயில்லை, மனதிலேயே அவர்களை உருவகித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஐந்து நிமிடம் போதும். வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்கள் கண்முன் உங்கள் முன்னோர்களை கொண்டு வாருங்கள். உங்களுக்காக அவர்கள் செய்த தியாகங்களை, நீங்கள் சிறு குழந்தையாக இருந்தபோது அவர்கள் காட்டிய பாசத்தை, உங்களை காப்பாற்ற அவர்கள் பட்ட கஷ்டங்களை, அவர்களின் வாழ்நாள் முழுவதும் பட்ட வேதனைகளை, போராட்டங்களை உங்கள் நெஞ்சில் நினைத்து ஒரு கணம் கண்கலங்குங்கள். என் வாழ்க்கைக்காக நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டீர்களே, உங்கள் ரத்தம் தானே என் ரத்தமாக ஓடுகிறது. உங்களுக்கு என் நன்றி, என் அன்பு என்று ஒரு வார்த்தையாவது மனதுக்குள் சொல்லி பாருங்கள். இந்த நெகிழ்ச்சியான ஆழமான சிந்தனைதான் மிகவும் முக்கியம். இதுதான் நீங்கள் உங்கள் முன்னோர்களுடன் கொள்ளும் உண்மையான நேரடி தொடர்பு. அவர்கள் இதைத்தான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். உங்கள் மனதாரச் சிந்தித்தாலே போதும், உங்கள் உணர்வுகள் அவர்களை சென்றடையும். உங்கள் ஆத்மார்த்தமான நினைவு கூர்தலுக்கு பிறகு உங்கள் கையால் உங்களுக்கு முடிந்த ஒரு எளிய உணவையோ அல்லது வெறும் பத்து ரூபாய் மதிப்புள்ள ஒரு பிஸ்கட் பாக்கெட் அல்லது ஒரு சிறிய அளவு அரிசி, ஒரு பன் அல்லது வீட்டில் சமைத்த ஒரு சிறிய பலகாரம், இப்படி உங்களால் முடிந்த எதையாவது வாங்கி அதை உங்கள் வீட்டு பால்கனியிலோ அல்லது மொட்டை மாடியிலோ அல்லது உங்கள் வீட்டிற்கு வெளியே ஒரு சுத்தமான இடத்திலோ காகங்களுக்கு வையுங்கள்.
காகங்களை நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடாது நண்பரே. அவர்கள் வெறும் பறவைகள் அல்ல, அவர்கள்தான் நம் முன்னோர்கள். ஆம், நம் பித்ருக்கள் காகம் ரூபத்தில் வந்து நாம் அளிக்கும் இந்த உணவை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஆழமான ஐதீகம். காக்கைகள் உங்கள் உணவை ஏற்றுக்கொண்டு உண்டால் உங்கள் முன்னோர்கள் நீங்கள் அளித்த மரியாதையை ஏற்றுக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விட்டார்கள் என்று அர்த்தம். இந்த கண்ணீரோடு நீங்கள் வைக்கும் சின்னஞ்சிறிய உணவு உங்கள் தலைமுறையையே ஆசீர்வதிக்கும். இது ஒரு பெரும் யாகத்திற்கு சமம். இந்த பத்து ரூபாய் செலவு உங்கள் நிதி நிலைமையை பாதிக்காது. ஆனால் நீங்கள் சிந்திக்க முடியாத பெரும் மாற்றங்களையும் கோடி கோடியான புண்ணியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கும். காக்கைக்கு உணவு வைத்த பின் உங்கள் மனம் நிறைந்த அமைதியுடனும் பக்தியுடனும் உங்கள் முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடைய மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். என் முன்னோர்களே, நீங்கள் மகிழ்ந்து என் குடும்பத்தை ஆசீர்வதியுங்கள். என் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி சுபிட்சத்தை அளியுங்கள். என் சந்ததியினரையும் தலைமுறைகளையும் காத்து அருளுங்கள் என்று வேண்டுங்கள். அவர்களின் ஆசிகள் என்றும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருக்க வேண்டும் என்று வேண்டுங்கள். உங்களால் முடிந்தால் உங்களால் இயன்ற சிறு உதவியை வயதானவர்களுக்கும் பசித்தவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் செய்யுங்கள். அது ஒருவேளை உணவாக இருக்கலாம் அல்லது அவர்களுக்கு தேவையான ஒரு சிறிய பொருளாக இருக்கலாம். இது உங்கள் முன்னோர்களின் பேரில் செய்யப்படும் பெரும் புண்ணியம். தர்மம் உங்கள் தலைமுறைகளை காக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். யார் இதை செய்ய வேண்டும்? ஒரு தெளிவான சந்தேகமற்ற வழிகாட்டுதல். இந்த அமாவாசை பித்ரு கடமைகளை செய்ய வேண்டியவர்கள் யார் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இது ஒரு உணர்வு பூர்வமான விஷயம் என்பதால் சரியானவர்கள் செய்வதன் மூலமே முழு பலனும் கிட்டும். தவறான புரிதல் இருக்கக்கூடாது என்பதற்காக இதை மீண்டும் மிக தெளிவாக கூறுகிறேன். தங்களின் தாய் அல்லது தந்தை இழந்தவர்கள் கட்டாயம் இதை செய்ய வேண்டும். அவர்களுக்கு பித்ரு கடன் செய்யும் பொறுப்பு இருக்கிறது. அதேபோல் கணவனை இழந்த மனைவியும் மனைவியை இழந்த கணவனும் இதை செய்யலாம். சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு குடும்பத்தில் யாரொருவர் பெற்றோரையா அல்லது தங்கள் வாழ்க்கை துணையையே இழந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த பித்ரு காரியங்களை செய்ய வேண்டும். இது அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி அளிக்கும். மிக மிக முக்கியமான விஷயம், தாய் தந்தையர் இருவரும் உயிருடன் இருப்பவர்கள் இந்த அமாவாசை சடங்குகளை செய்ய வேண்டியதில்லை. இது ஒரு மிக முக்கியமான நுணுக்கம். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆத்மார்த்தமான ஒரு கடமை. சரியானவர்கள் செய்வதன் மூலம் முழு பலனும் கிட்டும். இந்த விழிப்புணர்வை அனைவரும் பெற வேண்டும். ஒவ்வொரு அமாவாசையும் உங்கள் தலைமுறையின் வரம். இனி உங்கள் வாழ்க்கை திசை மாறும். நண்பர்களே, இந்த எளிய மனப்பூர்வமான செயல்களை ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நீங்கள் செய்யும்போது உங்களுக்குள் ஒரு அபாரமான நேர்மறை ஆற்றல் பிறப்பதை உணர்வீர்கள். உங்கள் மனம் அமைதியடையும், நேர்மறை எண்ணங்கள் பெருகும். நீங்கள் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் திறக்க நினைத்த கதவுகள் தானாகவே திறக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தால் குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகள் மாயமாக மறைந்துவிடும்.
பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இருந்த சிக்கல்களுக்கு ஆச்சரியமான முறையில் தீர்வு கிடைக்கும். பணம், செல்வம், புகழ், பட்டம், பதவி, ஆரோக்கியம், மன நிம்மதி இவை அனைத்தும் காந்தம் போல் உங்களை தேடி வரும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். சந்தோஷம் பெருகும், ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் ஒரு தெய்வீக சக்தி உங்களை வழிநடத்தி சரியான பாதையை காட்டும். வாழ்க்கையில் நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த ஆசிகள் உங்களை ஒருபோதும் கைவிடாது. ஒரு பாதுகாப்பு கவசம் போல நீங்கள் செல்லுமிடமெல்லாம் இந்த ஆசிகள் உங்களை பின்தொடரும். இருக்கலாம். இனியும் தாமதிக்காதீர்கள். இந்த அமாவாசையிலிருந்தே இந்த புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். ஒவ்வொரு அமாவாசையும் ஒரு புதிய தொடக்கம். உங்கள் வாழ்க்கை புதிய திசையில் பயணிக்கப் போகிறது என்பதன் அறிகுறி. நம் வேர்களை நாம் என்றும் மறக்க மாட்டோம் என்று முன்னோர்களுக்கு கூறும் ஒரு உறுதிமொழி இது. இந்த நாட்களில் உங்கள் முன்னோர்களை உங்கள் மனதில் ஆழமாக நிறுத்துங்கள். அவர்களின் ஆசிகள் உங்களை எப்போதும் காக்கும். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் இந்த அமாவாசையிலிருந்து பிரகாசமாக தொடங்கட்டும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். தயவு செய்து இந்த அரிய தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த மகத்தான நன்மைகளை பெறட்டும். ஒரு கோடி பேர் இந்த வீடியோவை பார்த்து தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளட்டும். இந்த செய்தியை பரப்புவதே ஒரு புண்ணிய காரியம். நன்றி.